Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 369 Tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா coming week angel message, right? So last week நம்ம பார்த்தோம். அடுத்து அதே மாதிரி இந்த வரும் வாரம் உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இங்கே 3 பைல்ஸ் இருக்குது, ஓகேவா? So first pile, pile 1, blue with white combination flowers இருக்குது, பார்த்துக்கோங்க. எந்த கலர் பிடிக்குதோ அது வச்சு கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செகண்ட் இல்லை காம்பினேஷன் வச்சு செலக்ட் பண்ணிக்கோங்க. Second pile pink with green, third pile purple with yellow. இது வந்து லைட்டு பர்பிள் கலர், ஓகேவா? So purple with yellow colour. So கண்களை மூடிக்கோங்க. Take a deep breath, inhale exhale 3 times பண்ணிக்கோங்க. மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடணும், ஓகேங்களா? ஃபுல்லாக 3 டைம்ஸ். உங்களை இந்த வீடியோவோட கனெக்ட் பண்ணிக்கோங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு லைக் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்களை திறந்து பாருங்க. ஐ மீன் உங்களுக்கு வித்தவுட் செகண்ட் தாட் எதை சூஸ் பண்ண தோணுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்க, okay? So let us start with pile 1. இது எப்படி எடுத்து வச்சிடலாம். Okay, one second. So hi pile 1, யாரெல்லாம் இந்த blue with white combination choose பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான மெசேஜஸ் என்ன, ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம். So let us start. So first message Murugar message, மனம் சாந்தியுறும். ஸோ நிறைய விஷயங்களை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் அமைதியாகிற அளவுக்கான விஷயங்கள் வந்து நடக்க போகுது. நீங்கள் மனதளவில் குழப்பிட்டு இருக்கலாம், நடக்குமா நடக்காதா, ஒரு வருத்தம் கூட இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த நிலை வந்து மாறப்போகுது. உங்களுடைய மனம் அமைதியாக போகுது. அதுக்கு வந்து முருகரை வந்துட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ண போறாரு, அவரை நீங்கள் வழிபடுங்க, ஓகேவா? So let's see. And what about this message அப்படின்னு பார்த்தோன்னா ருட்டிலேட்டட் குவாட்ஸ். ஸோ இந்த கிறிஸ்டலை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அப்படி கிறிஸ்டல் வந்து வாங்கி யூஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் இந்த குவாட்ஸ் ருட்டிலேட்டட் ஓகே குவாட்ஸ் இதை வந்து டைப் பண்ணி இந்த பிக்சரை குரோம்லேருந்து எடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த மெசேஜ் என்ன கிடைக்குன்னா, நீங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி போக போகிறீங்க, தயாராக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க angels, ரைட்? அண்ட் உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற தைரியம் உங்களை வாழ்க்கையில் முன்னோக்கி எடுத்துகிட்டு போக போகுது, அதுவும் உங்களுடைய ஐடியாஸ்னால, ஓகே? அண்ட் Wow, super. உங்களுடைய ப்ராஜெக்ட்டு கிரியேட் நிறைய நீங்கள் ப்ராஜெக்ட் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க புதுசாக, அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் உங்களுக்கான நியூ ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் நியூ ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ப்ராஜெக்ட் பண்ணாதவங்க நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக சில விஷயங்களை நீங்கள் உருவாக்குவீங்க. ஓகேவா? அண்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் ஷைன் ஆக போகிறீங்க. அதுதான் இங்கே நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ உங்களுக்கான angel archangel Uriel. So at least அதாவது ஒன்று கிறிஸ்டல் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் ஆர்கேஞ்சல் ஊரியல் இவர் பிக்சர் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? மனதார இவரை வேண்டிக்கோங்க. ஓகே, ஸோ அது அவருக்கு வந்து ஒரு நன்றி உணர்வு, நன்றியை வந்து தெரிவிச்சுக்கோங்க. உங்களுடைய லைஃப் ஃபோர்ஸ் வந்து உங்களுக்கான எனர்ஜியை தருது. அண்ட் உங்கள் வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு மோட்டிவேஷனை இவர் வந்து உங்களுக்கு கொடுக்க போறாரு. உங்களுடைய ஃபினான்ஷியல் அபண்டன்ஸ் இருக்க போகுது. உங்களுக்கு பொருளாதார நிலை அற்புதமாக இருக்க போகுது. ஓகேவா? ஸோ உங்களுடைய கனெக்ஷன் டிவைனோட ரொம்ப கரெக்டாக நல்ல நல்ல நிலையிலேயே இருக்க போகுது. ஸோ நீங்கள் எந்த மாதிரியான அஃபர்மேஷன் எடுத்துக்கலாம்னா, I am energised, healthy and strong. ஓகேவா? நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கேன், மனதளவிலும் உடல் அளவிலும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறேன், எனர்ஜைஸ்டு, ரொம்ப ஒரு நல்ல எனர்ஜியோட இருக்கிறேன். ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு அஃபர்மேஷனும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எஸ், புதிய விஷயங்கள், புது ப்ராஜெக்ட் அந்த மாதிரி இருக்க போகுது coming week. Rabbit, so black and white பாருங்க கலரு. மேபி இந்த கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓவர் கம்மிங் ஃபியர், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கான ஒரு பயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பயத்தை தாண்டி வர போகிறீங்க. ஃபர்டிலிட்டின்னு பார்க்கும்போது சில பேர் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? Project will move ahead, right? நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்களோ ஒரு மாதிரி அதில் ஒரு ப்ராக்ரஸே இல்லாமல் இருந்துட்டு இருக்கலாம். What ever maybe, உங்களுக்கு கரியர் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இருக்கலாம், பர்சனலாகவும் இருக்கலாம். மேரிட் ஆயிருந்தீங்க அப்படின்னா இப்போ சப்போஸ் குழந்தை விஷயத்தில் ஒரு ஸ்டக் எனர்ஜி இருக்குது அப்படின்னா அந்த எனர்ஜியிலேருந்து கிராஸ் ஆகி ஒரு நல்ல எனர்ஜி வந்து உங்களுக்கு வரப்போகுது. குழந்தைக்கான வாய்ப்பும் வரப்போகுது. ஸோ எல்லா விதமான பயங்களையும் வந்து தாண்டி வரப்போறீங்க. அண்ட் பவுண்ட்ரிஸ், உங்களுக்கான பவுண்ட்ரிஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களை வந்து மற்றவங்களுக்கு நோ சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். உங்களால் முடியாத பட்சத்தில் அது நோ சொல்கிற அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணும். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய எனர்ஜிக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓகேவா? நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் துணையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேபி நீங்கள் ஒரு சிலர் உங்களுக்கு தனியாக இருக்கிறதா ஃபீல் பண்ணலாம். உங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இல்லை, உங்களுக்கான சப்போர்ட் டிவைன்ட்ட இருந்து கிடைக்குது, ஏஞ்சல்ஸ்ட இருந்து கிடைக்குது கண்டிப்பாக. ஸோ அவங்க உங்களுக்காக எப்போவுமே இருக்காங்க. அவங்க எப்போவுமே உங்களை விட்டு விட போகிறதில்ல. ஓகேவா? அதை அவங்க உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ரைட்? நீங்கள் என்னதான் ஒரு தனிமேல ஃபிசிக்கலாக இருந்தால் கூட, பல கவலைகளை கடந்து வந்துட்டு இருந்தா கூட உங்களை தனியாக அவங்க விடலை. ஓகே, நீங்கள் அவங்க பக்கத்தில் இருக்கிறத உணரலைன்னா கூட ஓகே, அவங்க வந்து உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்க அனுப்பக்கூடிய அந்த அன்பும் அக்கறையும் நீங்கள் உணராமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. Okay, so spirit or angels என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரெண்டாகவும் ஒரு கைடாகவும் உங்களுடைய ஃபேமிலியாகவும் அவங்க எப்பவுமே ஒரு தயாரான நிலையில தான் இருக்கிறாங்க. ஓகே, நீங்கள் எப்பவுமே தனியாக நடக்கிறது இல்லை. உங்களுக்கு பின்னால் அவங்க தொடர்ந்து உங்களை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் தைரியமாக வந்து என்ன பண்ணலாம், தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். அன்வான்டாக கவலைப்பட தேவையில்லை. அதுதான் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். Wow, fool and empress, very nice. சில பேருக்கு வந்து அம்மாவுடைய ஹெல்ப்பு, அம்மாவுடைய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். அண்ட் இதுலேயும் வந்து மெட்டர்னிட்டி தெரியுது. ஓகே, ஒரு குழந்தை கன்சீவான ஒரு லேடி தானே இவங்க, எம்ப்ரஸ். ஓகேவா? ஸோ ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. யூனிவர்ஸை நம்பி நீங்கள் உங்கள் செயல்களை செய்ய போகிறீங்க. ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக. ஓகேவா? இந்த ஃபூல் எனர்ஜி இவருக்கு வந்து இவர் எதை நினச்சும் கவலைப்படாத ஒரு பர்சன். அந்த மாதிரியான ஒரு வாரமாக இருக்க போகுது. இந்த எம்ப்ரஸ் பார்க்கும்போது அபண்டன்ஸ், அது ஃபினான்ஷியல் அபண்டன்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது இருக்க போகுது. ஓகே, கம்மிங் வீக்கில் அது மெட்டீரியல் அபண்டன்ஸ் இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல ஒரு நியூ பிகினிங். அதர்வைஸ் ஆல்ரெடி நீங்கள் மேரிடாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரெக்னென்சி அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஓகே, ஹாப்பினஸ் அப்படின்றத பார்க்குறோம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டே நமக்கு வந்துச்சு, மனம் சாந்தி வரும். ரைட்? ஓகே, ஸோ பைல் 1 இதுதான் உங்களுக்கான கம்மிங் வீக் ஏஞ்சல் மெசேஜ். பாருங்க. ஸோ மனசில் வச்சுக்கோங்க இந்த மெசேஜை 1 வீக்குக்கு. Okay, so thank you for வாட்சிங். Have a good day. I'll meet you in my next video. Take care. Bye bye. Hi pile 2, யாரெல்லாம் இந்த pink with green colour combination or pink or green அப்படி சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது உங்களுக்கான message. Okay, coming week angel message என்ன அப்படின்னு பார்க்கலாம். Let's see.
முருகர் மெசேஜ் 4வது வீடு. ஸோ இது என்ன அப்படின்னா வந்து சுவாமி மலை முருகரை நீங்கள் வணங்குங்க. அவர் வந்து உங்களுக்கு சில அறிவுரைகள் வந்து எது மூலமாவது கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து பிரணவ மந்திரத்தின் பொருளை அவர் வந்து என்ன சொல்றாரு, சிவனுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு இல்லையா? அதனால உங்களுக்கு டபுள் கிரேஸ், அதாவது முருகருடைய அருளும் இருக்கு, சிவனுடைய அருளும் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. இல்லை and one more thing, உங்கள் பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு சொல்யூஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கான ஒரு அட்வைஸ் வந்துட்டு வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, சிவகுருநாதன் அப்படின்ற பேர் யாருக்காவது இருக்கலாம், இல்லை சிவா அப்படின்ற பேர் கூட உங்களை சுற்றி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏதாவது சுவாமி, பழனி சுவாமி அப்படி கூட இருக்கலாம். மலை சுவாமின்னு கூட எனக்கு தோணுது, I don't know. ஒரு சிலர் ஓம் மந்திரத்தை பற்றின ஆராய்ச்சியில் இருக்கீங்களா? மேபி அது ரிலேட்டடான மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அப்பாவுடைய மூலமாக உங்கள் அப்பாவுக்கு நீங்கள், உங்களுடைய தந்தைக்கு நீங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியை, உங்களை பார்த்து அவர் வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது உங்களுடைய செயல்னால. அதர்வைஸ் உங்கள் பிள்ளைகளை பார்த்து நீங்கள் ஹாப்பி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. ஸோ உங்களுக்கான கிறிஸ்டல், இந்த வாரத்துக்கான கிறிஸ்டல் ஷெல் ஃபோசில். ஓகேவா? இந்த கிறிஸ்டலை நீங்கள் வந்து நெட்லேருந்து எடுத்து வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணி பாருங்க அப்பப்போ. Okay, are you ready to uncover your memories or wisdom stored within your consciousness, right? உங்களுக்குள்ள ஆழமா இருக்கிற உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயங்கள் வந்து கிடைக்கும். நிறைய தெளிவான நிறைய விஷயங்கள் வந்து தெளிவு ஆக போகுது உங்களுக்கு. ஓகேவா? இது வரைக்கும் சம்வாட் மூடி போட்டு மூடின மாதிரி இருந்திருக்கும், இப்போ அது வந்து ஓப்பன் ஆக போகுது. அண்ட் உங்களுடைய கனவுகளையும் காட்சிகளையும் நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்து பாருங்க. அது மூலமாக உங்களுக்கான விஷயங்கள் வந்து வரும். ஸோ பாஸ்டில் நடந்த விஷயங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, அதுலேருந்து லெசன்ஸை எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்கான ஒரு படிக்கட்டாக எடுத்துக்கோங்க. பாஸ்டில் நடந்த விஷயத்தை நினச்சி கவலைப்படாமல் எதிர்காலத்தில் உங்களுடைய ஃப்யூச்சருக்கான ஸ்டெப்ஸாக வந்து அதை எடுத்துக்கோங்க. ஓகேவா?
ஸோ உங்களுக்குள்ள நிறைய விவேகம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு, angels உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. ஆர்கேஞ்சல் சோஃபியல் இவரை வந்துட்டு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நினைச்சுக்கோங்க. ஒரு செகண்ட் நினைச்சாலும் angels உடனே உங்க பக்கத்துல இருக்கிறத உங்களால உணர முடியும். ஓகேவா? ஸோ உங்களுக்குள்ள நிறைய விவேகம் இருக்குது அப்படின்றத திருப்பி திருப்பி சொல்றாங்க. ஸோ அதையே நீங்க அஃபர்மேஷனா எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுடைய அந்த நாலேஜ் தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. அந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் நாலேஜும் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெடிடேஷன் பண்ணுங்க, அது நான் உங்களுக்கு தேவை. நீங்கள் இயற்கையாகவே மெடிடேஷன் பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது சில பேர். அப்படி பண்ணும்போது உங்களுக்குள்ள வந்து தினமும் ஒரு கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து எடுத்துக்கோங்க, கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதை வந்து ஜஸ்ட் லைக் that விட்டுறாதீங்க. Okay, so next bucket full of milk, white colour வந்திருக்கு. இங்கேயும் அந்த கலர்ல ரிலேட்டடாக இருக்கு. ஸோ ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க, சக்ஸஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Blessings from mother figure, right? ஆசீர்வாதம். ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க இல்லை உங்க அம்மாவிட்ட இருந்து இல்லை அந்த ஏஜ்ல உள்ளவங்கள்ட்ட இருந்து ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ராஸ்பெரிட்டின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு பொருளாதார நிலை, வளமான வாழ்க்கை வந்து அமைய போகுது. ஓகே, உங்களுடைய கோல், உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க போக போறீங்க. அண்டு நீங்க மாடுகளுக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் சர்வ் பண்ணுங்க, அதுங்களுக்கு தேவையானது வாங்கி போடுங்க சாப்பிட்றதுக்கு. மேபி அது ஒரு பரிகாரமாக எடுத்துக்கலாம் உங்களுடைய நல்ல ஒரு அதிர்ஷ்டத்துக்காக. ஓகே, அது வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. பைல் 2. அண்ட் நம்பிக்கை வைங்க, உங்களுடைய ப்ரேயரை வந்து கேட்டுட்டாங்க angels. அது வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அதற்கான ஆன்சர் கிடைக்கும். உங்களுடைய ப்ரேயர் வந்து ப்ரேயருக்கு அவங்க பதில் கொடுக்க போகிறாங்க, ஆன்சர் கொடுக்க போகிறாங்க. அண்ட் ஸ்டாண்ட் your ground, உங்களை வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. சில பேர் படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து ஏதாவது ஜாபுக்கு போகணும் அப்படின்னா ரெண்டுக்கும் இடையில ஏதோ ஒன்று மிஸ் ஆகலாம், ஏதோ ஒன்று லேக் ஆகலாம். அதை வந்து கற்றுக்கோங்க. ஓகேவா? அப்போது ஒரு உங்களை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணிக்கோங்க. இப்போ வேலைக்கு போகிறீங்கன்ற ஒரு எக்ஸாம்பிளை சொல்கிறேன். அது மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக அப்படின்னா உங்கள் சைடு நீங்கள் கரெக்டாக இருங்க, நீங்கள் வந்து கிரவுண்டடாக இருங்க. அப்போது எல்லா விஷயத்துலையும் நீங்கள் தகுதியானவராக உங்களை வந்து மாற்றிக்கோங்க. அதுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஏற்படுத்திக்கோங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க.
ஸோ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்களா? தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களால் முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எந்த காரியத்தையும் செய்ய ஆரம்பிக்கும் போது அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும். ஓகேவா? So then Ace of Wands, wow, Tower. So பாஸ்டில் நடந்த விஷயங்கள், கவலைகள், இல்லை திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒன்று இடிஞ்சு விழுந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. மொத்தமாக வந்து ஏதோ இல்லாமல் போயிருக்கா, மேலேருந்து கீழே விழுந்த மாதிரி, இல்லை பில்டிங் கட்டடமே இடிஞ்சு விழுந்த மாதிரி சம்வாட் ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தா இப்போ ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு வரப்போகுது. ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்க, இதுக்கு அடுத்து இது வருது. ஃப்ரெஷ்ஷாக வந்து மலரப்போ, ஃப்ரெஷ்ஷாக வந்து முளைக்குது பாருங்க, ஒரு ஒரு இலையா துளிர் விடுது. அது மாதிரி உங்கள் லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு எண்டுக்கு வருது, ஒரு நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆகுது. அன்எக்ஸ்பெக்டட் ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. சில பேருக்கு நான் இங்கே இங்கே இவங்களும் சைல்டு வச்சுருக்காங்க. ஸோ ஏஸ் ஆஃப் வான்ஸும் பார்க்கும்போது மெட்டர்னிட்டிக்கான வாய்ப்பு, ஐ மீன் கன்சீவ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? ஒரு சிலருக்கு நான் என்ன பார்க்குறேன்னா கவு மில்க் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு அது எப்படின்னு பார்த்துக்கோங்க, உங்கள் ஹெல்த்து ரிலேட்டடாக, ரைட்? சேருமா சேராதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது ரெண்டாவது. சேருமா ஹெல்த்துக்கு ஓகேவா, அது சேராதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ரெசனேட் ஆக்குறவங்க அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. எக்ஸ்பெக்ட் அ மிராக்கிள், கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாராத ஒரு விஷயம் பிறக்க போகுது உங்களுக்கு. குழந்தை சில பேருக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம், குழந்தை பிறக்க போகுது. அண்ட் இல்லைன்னா உங்கள் லைஃப்பில் புதிய விஷயங்கள் பிறக்க போகுது, உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து புதுசாக பிறக்க போகுது. ஓகேவா? பிரேக்கப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா ரைட், தைரியமாக இருங்க. ஸோ ஏதோ ஒரு மிராக்கிள் வந்து நடக்க போகுது. ஸோ கமெண்ட்ல வந்துட்டு மிராக்கிள் அப்படின்னு வந்து டைப் பண்ணலாம், ரைட்? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான angel message for the coming week. So have a good day. Thank you for watching. I'll meet you next video. Take care. Bye bye. Hi, pile 3, purple with yellow. This is purple. Blue தெரியுதுல, எவ்வளோதான் எப்படி காட்டினாலும் அது ப்ளூவாக தெரியுது. அழகான லைட் கலர் பர்பிள். எங்கே வச்சு காட்டுறது? இப்போ ஓரளவு பர்பிள் மாதிரி தெரியுதா? So purple with yellow.
இதை சூஸ் பண்ண உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் கம்மிங் வீக். வா, வரம் தரும் வள்ளல். உங்களுக்கு முருகர் வரம் தர்றதுக்கு தயாராக இருக்காரு. நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இல்லை நீங்கள் ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த வரத்தை கம்மிங் வீக்கில் வந்துட்டு தரப்போகிறாரு. அண்ட் then next உங்களுக்கான கிறிஸ்டல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கோல்டன் கால்சைட். இந்த கிறிஸ்டலை வந்துட்டு எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைனா குரோம்லேருந்து எடுத்துக்கோங்க இந்த நேமை டைப் பண்ணி. Okay, do you feel like you are fulfilling your soul purpose? Do you know what your strength are? உங்களுடைய சக்தி, உங்களுடைய எனர்ஜி என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு angels வந்து கேட்குறாங்க. நீங்கள் உங்களுடைய பவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் நம்புங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்பணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் வந்து கொடுக்குறாங்க. That is most important. மற்றவங்களெல்லாம் நம்புறீங்க, உங்களை நம்ப மாட்டீங்களா? எஸ், உங்களை நம்புங்க. இவங்க சொல்யூஷன் தருவாங்களா, அவங்க சொல்யூஷன் தருவாங்களா, இல்லை இவங்க கிட்ட நம்ம பிரச்சனை சொன்னால் சால்வ் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காம உங்களுக்குள்ள இருந்தே எல்லா விதத்தும் எல்லா கொஷினுக்கான ஆன்சர் வரும் அப்படின்றத நீங்கள் நம்புங்க. கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உட்காருங்க, அப்பவுமே உங்களுக்கு எல்லா விதமான பதிலும் கிடைக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து சோல் பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஸோ அது let it be, அப்படியே விடுங்க. நாளடைவில் அதோடைய பர்பஸ் என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவார் முருகர். அது மூலமாக உங்களுக்கு ஒரு திருப்தி வந்து கிடைக்கும். நீங்கள் யாராக இருக்கணுமோ அப்படியா இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை அலைன் பண்ணிக்க போகிறீங்க. உங்களுடைய முழு திறமையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்க போகிறீங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய கனவுகளை நோக்கி நீங்கள் உங்கள் லைஃப் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. உங்களுடைய விருப்பத்தை நோக்கி லைஃப் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. கான்ட்ராக்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை நோக்கி நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதில் எந்த அளவுக்கு நீங்கள் பெஸ்ட்டு, உங்களோட எக்ஸலன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது, அது வந்து வெளியே வரப்போகுது. ஓகேவா? ஆர்கேஞ்சல் ஏரியல் உங்களுக்கு இந்த வாரத்துக்குரிய ஏஞ்சல். அவரை மனசால நினச்சி வேண்டிக்கோங்க. நினச்ச நேரம் அவங்க ஏஞ்சல் உங்கள் பக்கத்தில் இருக்கிறத உங்களால் உணர முடியும் கண்டிப்பாக. ஸோ ரொம்ப நீங்கள் தன்னம்பிக்கை நிறைந்தவங்க அப்படின்ற ஒரு அஃபர்மேஷனை போடுங்க. நான் தன்னம்பிக்கையோடு இருக்கிறேன், என்னுடைய உண்மையான மதிப்பை நான் உணர்கிறேன். ஸோ நான் வந்து ஒரு எல்லை எனக்கு நான் வகுத்து வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. என்னால் வச்சுக்க முடியும் அப்படின்னு. ஸோ யார் வேணாலும் எது கேட்டாலும் உங்களுக்கு டைமே இல்லைன்னா கூட, இல்லை உங்கள் வேலையை போட்டு போய் அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா பாதிப்பு உங்களுக்கு தான் வரும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கான ஒரு பவுண்ட்ரிஸை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிக்காமல் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ரைட்? உங்களால் எப்படி இருக்க முடியுமோ அப்படி இருக்கிறதுக்கான ஒரு தைரியம் உங்களுக்கு வரப்போகுது கம்மிங் வீக்கில் அப்படின்னு சொல்கிறாங்க angels. And one more message, mystical power, authority, bear fruit of your labour vice versa. So நிறைய உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் வந்துட்டு இருக்க போகுது. ரொம்ப ஒரு இன்ட்யூட்டிவ் பவர் இருக்க போகுது உங்களுக்கு. ஓகே, உங்களுடைய பவர் நீங்கள் கையில் எடுத்துக்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுடைய பவர் தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை மற்றவங்க உங்களை டாமினேட் பண்ணியிருக்கலாம். பட் கம்மிங் வீக் அப்படி இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் கேட்கறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைய வாய்ப்பு இருக்குது, அமைய போகுது. Express yourself through creative activities. சரஸ்வதியும் வந்திருக்கிறாங்க, நீங்கள் அவங்களையும் வந்து மனதார நினச்சிக்கலாம். ஸோ உங்களுடைய கலை உங்கள்கிட்ட வந்து சில கலைகள் இருக்கலாம், சில திறமைகள் இருக்குதா, அதை வந்து என்ன பண்ண போறீங்க, வெளியே கொண்டு வாங்க. ஓகே, அப்போ நீங்கள் யாரு அப்படின்றது கம்மிங் வீக்கில் எல்லாருக்கும் புரிய வரும். ரைட்? உங்களுடைய செயல்கள் மூலமாக உங்களுடைய திறமையை வெளியில கொண்டு வாங்க. Take a moment. Okay, so கொஞ்சம் அமைதியா இருங்க. எந்த ஒரு முடிவெடுக்கணும்னு ஏதோ மைண்ட்ல போட்டு குழப்பிட்டு இருக்கீங்களா, அமைதியா இருங்க. அதற்கான நேரம் வரும்போது எடுத்துக்கலாம். இப்போ நீங்க அமைதியா இருக்க வேண்டிய நேரம், அவ்வளவுதான். ரஷ் பண்ண வேண்டாம். எதுவுமே நடக்கணும் அப்படின்னு நீங்க ரஷ் பண்ண வேண்டாம். அண்ட் எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க. ரஷ் பண்ணாதீங்க, மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டே இருக்காதீங்க. இப்பவுமே நடக்கணும், இப்பவுமே முடிக்கணும் அப்படிலாம் இல்லை. அது போகிற போக்கில் விடுங்க, மெதுவாக அதுவே உங்கள் வழிக்கு வந்துட்டு வரும். ஓகேவா? ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் நிறுத்தி, உங்கள் மனசை நிறுத்தி யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களால் என்ன டெசிஷன் எடுக்க முடியுதோ அதை நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். ஓகே, ஒரு விஷயத்தை நோக்கி அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால் டக்குன்னு நினச்சோம் கவுத்தணும், ஒரு செயலை செஞ்சு அதை ஏதோ ஒன்றும்லாம் பண்ணிட்டோன்னு இல்லாமல் ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுதா, ஓகே ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு நிமிஷத்துலேயும் அது கண்டினியூஸாக தொடர்ந்து ஓகே அப்படின்ற பதில் உங்களுக்குள்ள கிடைச்சா அதை கண்டினியூ பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பாஸ் பண்ணி வைங்க. அது அதுக்கப்புறமா வந்து எப்போ பண்ணணுமோ அப்போ பண்ணிக்கலாம். 10 of Wands, Chariot. நிறைய வந்து பொறுப்புகள் வரலாம். ஓகே, உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ஃபன்னே இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். எப்போ பார் பொறுப்பு நிறையா இருக்குது, நம்ம தான் பேர்டன் நிறையா, நம்ம தோளில் தான் நிறையா பேர்டன் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அது வந்து அந்த மாதிரி இல்லை தான் ஆக்சுவலி. இதை நீங்கள் பகிர்ந்து கொடுக்க முடியும். உங்களுடைய ஒர்க்கை வந்து மேபி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கர்ஸ் உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நீங்கள் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா அது நீங்களாக நினச்சிக்கிறது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். எல்லாத்தையும் உங்கள் தோல்லே சுமக்க தேவையில்லை. ஓகே, ஸோ பட் எனிகோ இந்த எனர்ஜியெல்லாம் தாண்டி நீங்கள் ஃபோக்கஸ்டாக உங்களுடைய வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ கொஞ்சம் வந்து என்ன கவனம் தேவைன்னா தொடர் முயற்சி தேவை, ஓகேவா? இல்லைன்னா ஒரே கவனம் தேவை. ஒரு விஷயத்தை பண்ணும்போது பல விஷயத்த யோசிக்காம செயல்படக்கூடிய ஒரு வாரமாக நீங்கள் அதை எடுத்துக்கோங்க, ஓகேவா? அப்படிதான் நம்ம இங்கே வந்து பார்க்குறோம். ஸோ என்னடா இது ரிலேஷன்ஷிப்பில் ஃபன் இல்லை, லைஃப்பில் ஃபன் இல்லை அப்படின்லாம் வந்து நீங்கள் யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் வந்து யோசிக்காமல் அதை தாண்டி முன்னேறி போங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்து கிடைக்கிது. ஓகே, இது எல்லாமே சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கிரியேட்டிவிட்டியோ ஒரு திறமையோ உங்களுக்கு இருக்குது. அந்த ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க யூனிவர்ஸ் angels, ரைட்? ஸோ இது வந்து ஒரு சக்ஸஸை குறிக்கக்கூடிய ஒரு கார்டு தான். உங்களுக்கான ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. ஓகே, அதில் ஃபோக்கஸ்டாக நீங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணால் போதும். கவன சிதறல் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபோக்கஸ்டாக முடிக்கும்போது பயங்கரமான ஒரு சக்ஸஸை வந்து பார்ப்பீங்க, ஓகேவா? So have a good day. Thank you for watching. I'll meet you next video. Pile 3. Take care. Bye bye.